ஃபைனலாக நம்ம வந்து எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? காலையில் ஸ்கூலுக்கு போனோம், அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனோம், அப்புறம் அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு பிக் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம். பிக்கப் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நேராக போய் ரூமில் சாப்பிட போகிறோம். வெயிட்டா இதுக்கப்புறம் வேலை வருமானு கேட்டிங்கன்னா இல்லை, அவ்வளோக்கு தான். எனக்கு தெரிஞ்சு இனிமேல் ஒன்று ரெண்டு தான் வரும். வர வாய்ப்பு இல்லை. அப்படி வந்துச்சுன்னா நைட்டுக்கு வரும். ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, இல்லைன்னா மெடிக்கலு, இல்லைன்னா காய்கறி வாங்குறதுக்கு இந்த மாதிரி தான் போவாங்க. கைஸ், இந்த கார் தான் புதுசாக என்னோடய கஃபில் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஸோ யார் ஓட்டுறதுன்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த கார் வந்து பெரிய பிரச்சனைங்க. காரோட பேர் பார்த்தீங்கன்னா தகு. ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இந்த காரில் வந்துட்டு என்ன ஒரு பிரச்சனைனா கழுவுறது தாங்க பிரச்சனை. சரியான பெரிய காராக இருக்குது. சின்ன கார் கூட பரவாயில்ல, ஈஸியாக கழுவிடலாம். ஆனால் இதை கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கைஸ், இப்போ ஒரு அரபிகரவங்க வந்துட்டு கதவை தட்டி இதை கொடுத்துட்டு போனாங்க. ஸோ யாருன்னு கேட்டிங்கன்னா என் கஃபிலோட ஃப்ரெண்டு தான், பக்கத்தில் தான் இருக்குது வீடு. ஸோ நாங்கள் அவங்கள எப்போதுமே பார்ப்போம், பேசுவோம். அவங்க வந்துட்டு இப்போ கதவை தட்டி இதை கொடுத்தாங்க. இதில் என்ன இருக்குன்னு தெரியலை. ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க வாங்க ரூமுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு இதுதான் என்னோடய ரூமு. இதில் மேபி எனக்கு தெரிஞ்ச சாப்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய தடவை அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்ததில்லை, இப்போ தான் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் யாரும் இருந்தானா அவங்களாம் என்ன கொடுப்பாங்க? ஸோ இது மாதிரிலாம் கொடுப்பாங்களா? அதுவும் கதவை தட்டி வீட்டுக்கிட்ட வந்து கொடுத்துட்டு போவாங்களா அப்படிங்கிறதான் சொல்லுங்கள். ஏன் அவர் கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் வெளியில் போகும்போதெல்லாம் நான் அவர் அவர் மட்டும் இல்லை, ஸோ நான் தொழுக போவேன். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லா டைம் தொழுக போவேன். அப்போது எல்லாரோட நல்லா பேசுவேன், சலான்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னா அப்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனி டைம் நான் போகும்போது அவங்கள பார்த்தேன்னா, ஒரு முஸ்லீமை ப ஒரு சகோதரரை பார்க்கும்போது நம்ம சலான் சொல்லியே ஆகணும். ஸோ நான் பார்க்கும்போது எல்லாரையும் சலான்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ எனி டைம் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், நல்லா அன்பாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. எனி டைம் நான் சலான் சொல்லலாட்டினாலும் அவங்க வந்து சலான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான். அதே மாதிரி இப்போ வந்து அவர் வந்துட்டு இதை கொடுத்துட்டு போனார், கதவை தட்டினாரு. யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கஃபிலு சில டயத்தில் வந்துட்டு கதவை தட்டி ஏதாவது வேலை சொல்லுவான், எனக்கு கடுப்பாகும். அப்படி இருக்கும்போது அவன் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரு இங்கேன்னு கேட்டேன். அவங்க கூப்பிட்டாக்குல குரல் எனக்கு கேட்டுச்சு. நேராக போனேன். போனாக்கில் இதை கொடுத்துட்டு சலான்னு சொன்னார். அப்புறம் சுக்ரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ மேபி சாப்பாடு தான் இருக்குன்னு சொல்ல, வாங்க உள்ளே இருக்க ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு காட்டுறேன். வாங்க காய்ஸ், இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பார்ப்போம். நீங்களே பாருங்கள். ஓ, நான் சொன்னேன் பாருங்க, இது எம்டி பொட்டி தான், இது இல்லை. இந்த பாருங்க, நான் சொன்ன சாப்பாடு இதுதான். ஸோ இதில் என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறது தான் ஸ்பெஷலு. இருங்க, ஃபஸ்ட்டு சூப்பராக வச்சுக்கிறோம். இதே மாதிரி உங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா சில பேர்கள் கொடுப்பாங்க, ஏன்னா அவங்களோட முதலாளியே கொடுக்க மாட்டாங்க. என்னோட முதலாளிலாம் கொடுப்பாங்க, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேனே, ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் நல்லா என்னோட முதலாளி கொடுக்குறது. நான் உங்கள்கிட்ட வீடியோவெல்லாம் காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி பக்கத்தில் உள்ளவங்களே கொடுக்குறாங்கல்ல. ஆனால் இது வந்துட்டு நம்ம சூப்பராலாம் விரிச்சாச்சு. விரிச்சிட்டு சாப்பாடு இந்த இருக்குது. இல்லை தெரியலையோ, ஓ நான் கொஞ்சம் தள்ளிக்கிறேன். ஆ இப்போ நல்லா தெரியுதுங்க, ஓகேங்களா? இதுக்கு வந்து கேட்டால் ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி மூணு இருக்குது, ஓகேங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்துட்டு இது மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் உள்ள அரபிக்காரவங்களாம் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட முதலாளி கஃபேலேயே கொடுக்க மாட்டாங்க, என்னோட முதலாளி கொடுப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். நான் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், காய்கறியெல்லாம் கொடுப்பாங்க, அதே உங்களுக்கு தெரியும், போட்டிருக்கேன். ஆனால் இது மாதிரி சாப்பாடு பக்கத்து வீட்டுக்காரவங்க, அதாவது கூப்பிட்டு அதுவும் கதவை தட்டி இந்தாப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்களா. ஸோ சில பேர் வந்துட்டு இந்த சாப்பிட்ட மிச்சதெல்லாம் கொடுப்பாங்க, ரைட்டா? ஆனால் இவங்க வந்துட்டு பார்சல் தனியாகவே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது சாப்பிட்டு சாப்பிட்டு இதை கொடுத்துருக்குறாங்களா இல்லை சாப்பிடாம நமக்குன்னு தனியாகவே புதுசாக ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி கொடுத்துருக்காங்களான்னு சொல்லிட்டு நான் இதுலேயும் காமிக்கிறேன். பிரிச்சாதான் தெரியும் அதோட என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா பேசிக்கிட்டே இருக்கிற பிரியடா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரிச்சிருவோம் காய்ஸ். பிரிச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சாப்பாடு இருக்குது, ஒன்று கிடையாது. நல்லா பாருங்க, மஞ்சள் கலர் இருக்குது. அடுத்து இந்த சைடு வந்துட்டு பிரியாணி மாதிரி இருக்குது, இங்கிட்டு ஒயிட் கலரில் இருக்குது, நடுவில் சிக்கன் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியுது, ஓகேங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மஜ்பூஸ் இருக்குது, கப்ஸா இருக்குது, இது வந்து மப்ளோக்கு என்னமோ ரோசோர் சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு ரைஸையும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது கடையில் வாங்கி நமக்காகவே, நமக்குன்னு இல்லை, ஸோ எதுக்கானு தெரியல, எதுவும் சில பேர் பாருங்கள், இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை சாப்பாடு கொடுப்பாங்க. நானாக நிறைய தடவை எங்கள் ஊரில் கொடுத்துருக்குறோம்ல, அதே மாதிரி இவங்களும் கொடுத்துருக்கலான்னு என்னோட மைண்ட் செட்டப் சொல்லுது. இந்த மூணு ரைஸை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள் ரைஸ் இருக்குல்ல, அதை சாப்பிட்டு சொல்கிறேன். அதுக்கு நிறைய சட்னி கொடுத்துருக்காங்க, மூணு சட்னி. அதனால் ஃபஸ்ட்டு ஒன்றா இருக்கும் பாருங்கள் சட்னி. இது என்ன சட்னின்னு கேட்டிங்கன்னா தக்காளி சட்னி. ஸோ இதில் வந்துட்டு லைட்டாக மிளகா போட்டு அரைச்சிருப்பாங்க. அது என்ன மிளகான்னு கேட்டிங்கன்னா இந்த பஜ்ஜி மிளகா இருக்கும்ல, அந்த மிளகா தான் போட்டிருப்பாங்க, வேறு எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அரபிகள்லாம் காரம் சாப்பிட மாட்டாங்க. இந்த பாருங்க, நீங்களே தெரியும், சில இதில் தக்காளி மட்டும்தான் அரைப்பாங்க. கைஸ் பாருங்க, மஞ்சள் கலர் சோறு, இதை சாப்பிட்றோம். செம்ம கப்சா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. இப்போ இது வந்து மஜ்பூஸ்ன்னு சொல்லுவாங்க, அதிகமாக கத்தார் நாட்டில் தான் சாப்பிடுவாங்க. இதையும் சாப்பிட்டு சொல்கிறேன். அதுவும் இந்த தக்காளி சட்னியை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தாக இருக்குது. நம்ம பாருங்க, சாப்பிட்டுட்டு சிக்கன் சாப்பிடவே இல்லை. சிக்கனு ம் செம்ம டேஸ்ட்டுங்க. இப்போ வெள்ளை கலர் ரைஸை சாப்பிட போகிறோம். அது கொஞ்சம் சட்னி ஊற்றணும். வேற லெவலுங்க, அருமையான டேஸ்ட்ல இருக்கு. அரபி சாப்பாடுன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பு காரம்லாம் இருக்காது, பட்டு டிஃப்ரெண்ட் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களாம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் அதிகமாக வந்துட்டு கத்தார் நாட்டில் வந்துட்டு அரபிங்க வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ட்ரீட் வைப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வித விதமாக இருக்குங்க, செம்மையாக சாப்பிடுவோம். ஆனால் சவுதி அரேபியாவில் அப்படிலாம் கிடையாது. சவுதி அரேபியாவில் வந்து இந்த மாதிரி பார்ட்டிலாம் வைக்க மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வைக்கிறாங்க. ஆனால் மற்றபடி ரெஸ்டாரண்ட்டில் போய் வாங்குறது சாப்பிட்றது இந்த மாதிரி தான் இருக்குது. அதிகமாக வந்துட்டு இவங்க சமைச்சு தான் சாப்பிட்றாங்க. சாரி, இவங்க ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி தான் சாப்பிட்றாங்க. கத்தாரில் அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருந்துட்டு அவங்களே வந்துட்டு ரெடி பண்ணி, எப்படி சொல்கிறது, வீட்டுக்கு எப்படி டிரைவர் எடுத்து வச்சிருக்காங்களோ அதே மாதிரி சமையலுக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சமைக்கிறதுக்குன்னு ஒரு மாஸ்டர் எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மந்தி இது மாதிரி சாப்பிட்றதுக்கு, சாரி இது மாதிரி சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க.
அப்போது நல்ல வித விதமாக சமைப்பாங்க, சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போயும் சமைச்சோம். சாரி, இப்பயும் நமக்கு சாப்பாடு வந்திருக்கு. மூணு விதமான சாப்பாடும் ஒரே டயத்தில் சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டு தான். இது மாதிரி நீங்கள் மூணு விதமான சாப்பாடு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற அரபிங்கெல்லாம் உங்களுக்கு இது மாதிரி சாப்பாடு கொடுத்துருக்குறாங்களா, இல்லை வேறு எதுவும் கொடுத்துருக்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.